வெற்றியாளர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல் இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய வீடியோ பதிவு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பதிவுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக சேர்க்கப்பட்ட யூனிட் நம்பர் ஒன்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஏன்னா புதுசாக சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள பல பேருக்கு பயம், யூனிட் நம்பர் நைன் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ, நம்ம இதுவரையிலும் படிக்கவே இல்லையோ, என்ன பண்ணுறது அப்படின்ற பயம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்குங்க. அது உண்மை. அந்த பயத்தை போக்குவதற்காக தாங்க இந்த வீடியோ பதிவு. இதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. இந்த இதுவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிட் நம்பர் நைனு எந்தெந்த புத்தகத்தில் இருக்குது, எதெல்லாம் புத்தகத்தில் இருக்குது, எதுக்கெல்லாம் தனியாக கவர்மெண்ட் மெட்டீரியல் பிடிஎஃப்பை நம்மளால் தர முடியும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா யூனிட் எட்டு, ஒன்பது, பத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனதும் கூட. நூறு கொஷின், இந்த மூணு யூனிட்டை பேஸ் பண்ணி மட்டுமே எத்தனை கொஷின் கேட்குறாங்க, நூறு கொஷின் கேட்குறாங்க. அப்படின்றப்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இப்போ என்ன பண்ண போகிறோம் அதில்னு பார்த்தீங்கன்னா, யூனிட் நம்பர் நைனில் இருந்து மட்டும் நமக்கு முப்பத்தி அஞ்சு கேள்விகள் மாடல் கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. ஏன்னா மாடல் கொஷின் பேப்பர் வச்சு முப்பத்தஞ்சு அப்படின்றத நம்மளால் கன்ஃபார்ம் பண்ண முடியுது. அந்த முப்பத்தஞ்சு டு நாற்பது அப்படின்ற ரேஞ்சில் டெஃபினட்டாக நமக்கு கொஷின் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த முப்பத்தஞ்சு கொஷினை நம்ம எப்படி அட்டன் பண்ணலாம், என்னெல்லாம் தெளிவாக பார்க்கணும், எதை புத்தகத்தை தாண்டி பார்க்கணும் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கோம். இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
யூனிட் நம்பர் நைன் தமிழகத்தினுடைய வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்றது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு டாப்பிக்காக இருக்குது. இப்போ சமீபத்தில் TNPSCயில் புதுசாக ஆட் பண்ணப்பட்டதுனால. சரி, இதனுடைய சிலபஸை மொத்தம் எத்தனை பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். மொத்தம் ஏழு பார்ட்டாக, ஏழு ரோமன் லெட்டராக பிரிச்சிருக்காங்க. இந்த ஏழு ரோமன் லெட்டரும் நம்ம எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இது எப்படி படிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவை க்ரியேட் பண்ணி தரக்கூடியதாக இருக்குங்க. முதல் ரோமன் லெட்டரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை வந்து தமிழ்நாட்டினுடைய மனிதவள மேம்பாட்டு குறியீடுகளை இந்தியாவுடனும் பிற மாநிலங்களுடனும் ஒப்பாய்வு செய்யணும். இந்த மனிதவள குறியீடை வந்து என்ன பண்ணுறாங்க, தேசிய அளவுலேயும் மற்ற மாநிலத்திலையும் ஒப்பிட்டு பாருங்க அப்படின்றாங்க. முதல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மனிதவள மேம்பாடுனா என்ன அப்படின்ற அந்த பேசிக்கான கான்செப்டை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மனிதவள மேம்பாடுன்ற ரிப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரிப்போர்ட்டாகவும் இருக்குது. இந்த மனிதவள மேம்பாடு குறியீடுகள்னு வரப்போ என்ன பண்ணணும்னா, மூணு விஷயத்தை நம்ம தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று, சராசரி ஆயுட்காலம். சராசரியாக இந்தியாவிலேயோ இல்லை மற்ற நாட்டிலேயோ வசிக்கக்கூடியவங்க, இப்போ தமிழ்நாடுன்னு கூட எடுத்துக்கோங்க, அதனுடைய ஆயுட்காலத்தை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இதனுடைய இது வந்து இதை பேஸ் பண்ணி தாங்க எடுக்கிறாங்க. தமிழகத்தின் ம பொதுவாக மனிதவள மேம்பாட்டு குறியீடுகள் வந்து இந்த மூணை பேஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கல்வி, அந்த நாட்டில் எப்படி கல்வி நிலை இருக்குது அப்படின்றது. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வாழ்க்கை தரம். இந்த வாழ்க்கை தரம் அப்படின்றது முழுமையாக பணத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். மொத்த நாட்டு வருமானம் எப்படி இருக்குது, அந்த நாட்டுக்கு தலா வருமானம் எப்படி இருக்குது, வாங்கும் திறன் சமநிலையெல்லாம் எப்படி இருக்குது. அப்போ மனிதவள மேம்பாடை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணணும், இது மூணும் இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்கணும். ஒரு நாட்டுக்கு எப்படி இருக்குது அப்படின்றப்ப நாட்டை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணணும், இந்தியா தமிழ்நாட்டை பார்க்கணும். தமிழ்நாட்டை பார்க்குறப்ப இதில் சுகாதாரத்துறை, நம்ம ஆயுட்காலம்னு எடுக்கிறப்ப என்ன துறைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், சுகாதாரத்துறைக்கு முக்கியத்துவம் தர வேண்டியதாக இருக்குது. கல்வி அப்படின்றதுக்கு முக்கியத்துவம் தர வேண்டியதாக இருக்குது. அப்போ வாழ்க்கை அப்படின்னு வரப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வாழ்க்கை தரம் அப்படின்றப்ப பணம், வருமானம், எக்கனாமிக்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. அப்போ நம்ம இந்த டீட்டெயிலுக்கெல்லாம் என்ன பண்ணணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்த்தாகணும். இந்த டாப்பிக்கை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனிதவள மேம்பாட்டு குறியீடுகள் டைரெக்டாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பதினொன்றாம் வகுப்பு எக்கனாமிக்ஸ் புத்தகம், என்ன புத்தகம், எக்கனாமிக்ஸ் புத்தகத்தில் டைரெக்டாக பதினோராவது லெசனாகவே இந்த லெசனை கொடுத்துருக்காங்க. அவ்வளோ இம்பார்ட்டண்டான லெசனுங்க. புது புத்தகத்தில் இந்த லெசனை தேர்த்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டை பற்றி, பொருளாதாரத்தை பற்றி அவ்வளோ க்ளீனான டீட்டெயிலாக கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த லெசன்லேருந்து மூணுலேருந்து நாலு கேள்வி இந்த டாபிக் ஓரியன்டாக மட்டும்தாங்க இதுவும் இருக்கும். நம்ம மனிதவள மேம்பாடுன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு, சப்போஸ் மற்ற புத்தகத்துலேயும் நம்ம பார்க்குறப்ப என்ன பண்ணணும், சுகாதாரத்தை தனியாக பார்த்துக்கணும், கல்வியை பார்த்துக்கணும், வருமானத்தையும் நம்ம சேர்த்து பார்க்கக்கூடியதாக இருக்குங்க. இதுதான் மனிதவள மேம்பாட்டுக்கு இந்த டாபிக் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, பதினோராவது எக்கனாமிக்ஸ் புத்தகத்தில் பதினோராவது லெசனை நம்ம படிச்சிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கம்பல்சரியாக அதிலிருந்து கேள்விகள் இருக்குங்க இந்த டாப்பிக்லேருந்து, அதில் மாற்றம் இல்லை. அதுலேயும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரோமன் லெட்டர் ஒன்றில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமூக மறுமலர்ச்சிக்கு சமூக மறுமலர்ச்சி இயக்கங்களுடைய பங்களிப்பு எதில், சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு. அப்போ இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்றது அங்கே டாபிக். அப்போ தமிழ்நாட்டில் சமூக மறுமலர்ச்சி இயக்கங்களுடைய பங்களிப்புகள் என்னென்னு பார்க்கணும். தமிழ்நாடுன்னு வரப்போ நம்ம முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டிய நபர் பார்த்திங்கன்னா ராமலிங்க அடிகள். யார்? ராமலிங்க அடிகளை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா வைகுண்ட சுவாமிகள். யார்? வைகுண்ட சுவாமிகள். அதுக்கப்புறம் அயோத்தியதாச பண்டிதர், அயோத்தியதாச பண்டிதர். அதுக்கப்புறம் தந்தை பெரியார். இவங்களெல்லாம் சமூக மறுமலர்ச்சி இயக்கத்தில் தமிழ்நாட்டில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு நபர்கள். அதனால இவங்களை பற்றி ஃபுல்லாக நம்ம அவங்க என்னென்ன தொண்டுகள்லாம் செஞ்சாங்க போனாங்க அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இவங்களால் பொருளாதாரத்தில் மாற்றம் எப்படி வந்தது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதற்கான அர்த்தம் என்னென்னா, சமூக மறுமலர்ச்சி இயக்கங்கள் தமிழ்நாட்டில் இருந்த இந்த நான்கு பேரை நம்ம தெளிவாக பார்த்துட்டாலுமே என்ன போதும், சமூக மறுமலர்ச்சி இயக்கம் அப்படின்றத எளிமையாக முடிக்கலாம். இதை நீங்கள் டென்த்து நியூ புக்லேயும் பார்க்கலாம். அதுக்கப்புறம்னு பார்த்தீங்கன்னா டென்த்து நியூ புக்கில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் டுவெல்த்து எத்திக்ஸ் புத்தகத்துலேயும் நம்ம இந்த டாப்பிக்கை தனியாகவே பார்க்குற மாதிரி இருக்கும். டுவெல்த்து எத்திக்ஸ் புக்கை பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் டென்த்து புக்கையும் பயன்படுத்திக்கோங்க. டென்த்து புத்தகத்துலேயும் தெளிவாக கொடுத்து வச்சுருப்பாங்க. அப்போ இந்த ரெண்டு புக்குக்கும் நம்ம இந்த டாப்பிக்கை ஆட் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குங்க. இந்த இந்த ஃபஸ்ட்டு ரோமன் லெட்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஃபஸ்ட்டு ரோமன் லெட்டரில் ஏவில் இருக்கக்கூடியதுலேருந்து ஒரு இரண்டு கேள்வி கேட்கலாம், இரண்டுலேருந்து மூன்று அப்படின்ற மாதிரி. இந்த அதுவும் மறுமலர்ச்சி இயக்கமும் மனித மேம்பாட்டு குறியீடும் டெஃபினட்டாக கொஷின் வருன்றதுனால தான் இதில் நான் பேசிக்காக ஒரு எக்ஸாம்பிளுக்காக கொஷின் நம்பரோட சொல்கிறேன். இந்த மறுமலர்ச்சி இயக்கங்களையும் ரெண்டுலேருந்து மூணு கேள்வி கேட்கலாம். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ரோமன் லெட்டர் முடிஞ்சாலுமே ஒரு ஆறு கொஷின் அப்படின்றத காமனாக நீங்கள் படித்த மாதிரியான ஒரு இது இருக்குங்க. அடுத்து ரோமன் லெட்டர் ரெண்டில் என்ன கொடுத்து வச்சுருக்காங்க, இந்த ரோமன் லெட்ரு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. என்ன அப்படின்னா, நம்மளுடைய அரசியல் கட்சிகளை பற்றி சொல்லக்கூடியதாங்க. நம்ம அரசியல் கட்சிகள் நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு திராவிட கழகங்கள்லாம் என்ன பண்ணாங்க, ஏன்னா திராவிட இயக்கங்கள் தான் ஃபுல்லாகவே நம்மள ஆட்சி செய்யக்கூடிய ஒன்றாக இருந்தது. காங்கிரஸை நம்ம என்ன பண்ணிட்டோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேயே என்ன பண்ணிட்டோம், ஓரம் கட்டிட்டோம். அதிலிருந்து ஃபுல்லாகவே இவங்க தான் நம்மளை ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அவங்களுடைய கொள்கைகளை பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ரெண்டில் ஏ ரோமன் லெட்டர் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் கட்சிகளும் பலதரப்பு மக்களுக்குமான நலத்திட்டங்கள். அப்போ அரசியல் கட்சி இருக்குது எல்லா, அதாவது இந்த இது அந்த இதுலாம் இல்லை. இப்போ உதாரணத்துக்காக சொல்கிறேன் பாருங்கள், சமத்துவபுரத்தை கொண்டு வந்தவர் யார், சமத்துவபுரம் அப்படின்ற கான்செப்டை கொண்டு வந்தவர் யார்? மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி கேள்வி கேட்பாங்க. அப்புறம் தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? அப்போ பலதரப்பு மக்களுக்கான நலத்திட்டம்னு வரப்போ இது மாதிரியான திட்டங்கள். இலவச மின்சாரத்தை விவசாயிகளுக்கு கொண்டு வந்தவர் யார்? குடிசை மாற்று வாரியத்தை கொண்டு வந்தவர் யார்? இது மாதிரி ஒருபடி அரிசி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? இலவச அரிசியை கொடுத்தவர் யார்? அப்படின்ற கான்செப்ட்லாம் என்னது, அரசியல் கட்சிகள்னால பலதரப்பு மக்களுக்கான நலத்திட்டம். அப்போ எல்லா விதமான மக்களையும் குறிக்கக்கூடியது இது மாதிரியான நலத்திட்டங்கள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகத்திலே ரொம்ப தெளிவாகவே கொடுத்து வச்சுருக்காங்க. அதனால் லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் நீங்கள் பார்த்தீங்கனாலுமே இதற்கான ஆன்சர் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாகவும் நீங்கள் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும், இப்போ நம்மளை ஆட்சி செஞ்ச அரசியல் கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம எப்பயுமே தமிழ்நாடுன்னு வரப்போ நீதி கட்சியை சேர்த்துக்கணும், அதை ஒரு கட்சியாகவே எடுத்துக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் நமக்கு நல்லாவே தெரியும். அடுத்து மூன்றாவது தான் திமுக அப்படின்ற ஒன்று வருது. நான்காவது அஇஅதிமுக அப்படின்ற இந்த நான்கு கட்சிகள் என்னென்ன நலத்திட்டங்களை கொண்டு வந்தாங்க அப்படின்றத நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்கணும். அதுலேயும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா
கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு பத்து வருடத்திற்கான நலத்திட்டங்கள், அதாவது பலதரப்பு ம நலத்திட்டங்களை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக நம்ம இதுலேயும் நம்ம யூடியூப் சேனல்லையும் வீடியோ போடுவோம். அப்படி இல்லைனா நீங்கள் ஆன்லைன் சோர்ஸ்லேயும் அதை தேடி கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்லியிருக்காங்க, இடஒதுக்கீடு கொள்கை. இந்த இடஒதுக்கீடு கொள்கை அப்படின்றது இந்தியாவில் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதிலும் தமிழ்நாட்டில் வந்து ஸ்டார்டிங்லேயே இடஒதுக்கீட்டு, பிராமணர் அல்லாததற்கான ஒரு இடஒதுக்கீடு அப்படின்றத கொண்டு வந்ததுலேருந்து எல்லா விதமான பெருமையுமே தமிழ்நாட்டையே தான் சாரும். அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தாங்க அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு இருக்குது. அப்போ இந்த இடஒதுக்கீடு அப்படின்ற டாப்பிக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்றா இருக்கும், நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். இதுவும் எதில் இருக்குன்னா லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகத்தில் இடஒதுக்கீடை பற்றி நமக்கு தெளிவாக ஒரு சமூக நீதி அப்படின்ற லெசனில் இடஒதுக்கீடை பற்றி நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுத்து வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் அதுவும் நமக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த கான்செப்ட் மட்டும் படித்தாலுமே போதும். லெவன்த்து புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த கான்செப்டை மட்டும் தெளிவாக தெரிஞ்சிட்டா போதும். இப்போ லெவன்த்து ஃபுல் புக்காகவே வந்துடுச்சு பாலிட்டி. சப்போஸ் அப்படி யாராவது வால்யூம் ஒன் வால்யூம் டூன்னு வச்சுருந்தீங்கன்னா இதுவும் இரண்டாவது வால்யூம் தான், லெவன்த்து செகண்ட் வால்யூமு. இடஒதுக்கீடு கொள்கையும் எதில் தான் இருக்கும், செகண்ட் வால்யூம் புத்தகத்தில் தான் நமக்கு இருக்குங்க. இது ரெண்டுமே லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கு, மறக்காமல் பாருங்கள். ரொம்ப ஈஸியான டாப்பிக்கு, நமக்கு மனப்பாடம் பண்ணுற வேலையே இருக்காது, புரிதல் இருத்தல் வேண்டும் அந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும். அப்போ ரோமலட் ரெண்டில் சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொருளாதார வளர்ச்சியில் சமூக நலத்திட்டங்களும் அதன் தாக்கமும் பங்களிப்பும். அப்போ பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைவதற்கு சமூக நலத்திட்டங்கள் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப இதை மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா புத்தகத்தில் நம்ம படிக்க முடியாதுங்க. சமூக நலத்திட்டங்கள் ஒரு சில ஸ்கீம்ஸ் மட்டும்தான் கொடுத்து வச்சுருப்பாங்க. மற்றபடி எல்லா விதமான ஸ்கீமையும் நம்ம புத்தகத்திலே எடுக்க முடியுமானா கண்டிப்பாக எடுக்க முடியாது. இதுக்கு தான் நம்ம அவுட் ஆஃப் சோர்ஸுக்கு போகிறோம். அவுட் ஆஃப் சோர்ஸ்னால் புத்தகத்தைன்னு நான் பர்டிகுலராக மென்ஷன் பண்ணலை, நம்மளுடைய சமூக நலத்துறை அமைச்சகம் அப்படின்ற ஒன்று இருக்குங்க தமிழ்நாட்டில். அதனுடைய பிடிஎஃபை நம்ம டவுன்லோட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பிடிஎஃபை நம்மளுடைய டெலகிராம் குரூப்பில் நம்ம போஸ்ட் பண்ணுறோம். நம்மளுடைய டெலகிராம் குரூப்பில் போஸ்ட் பண்ணுறோம். அதற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் நம்ம டெலகிராமில் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதற்கான பிடிஎஃப் இருக்கும். இந்த சமூக நலத்திட்டங்கள் சப்போஸ் என்னால் பிடிஎஃப் அவ்வளோலாம் பார்க்க முடியாது சார் அப்படின்ற மாதிரி, இல்லை புத்தகத்தில் நான் சர்ச் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தேடி எடுத்துக்கிறேன் அப்படின்றவங்களுக்கும் சரி, இந்த சமூக நலத்திட்டங்களில் என்ன வரும்னா பெண்களை பற்றி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அப்போ பெண்களுக்கான சட்டங்கள் என்னென்ன ஏற்றிருக்காங்க அப்படின்றத பார்க்க வேண்டியதாக இருக்கும். அடுத்து குழந்தைகள், பெண் குழந்தைகளை பற்றி பர்டிகுலராக சொல்ல வேண்டியது. இந்த குழந்தை திருமணத்தை தடுப்பதற்கு எப்படி, சிசு கொலையை தடுப்பதற்கு எப்படி, அது மாதிரியான திட்டங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கை. அப்போ மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளிக்கு இப்போ இடஒதுக்கீடு எதனா கொடுத்துருக்காங்களா, இல்லை வேறு ஏதாவது அவங்களுக்கு ஸ்பெஷல் இதுவெல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி. திருநங்கையர்.
திருநங்கையருக்கு என்னென்ன ஸ்பெசிலிட்டிலாம் கொடுத்து வச்சுருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் திருநங்கை திருநங்கையர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியதில் என்ன கம்யூனிட்டியில் வருவாங்க, பிசியில் வருவாங்களா, எம்பிசியில் வருவாங்களா, எஸ்சியில் வருவாங்களா, எஸ்டியில் வருவாங்களா அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான டாபிக் தாங்க சமூக நலத்திட்டம். இது வந்து பெண்களை பற்றி மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணக்கூடியதாகவும் வயதானவங்கள், மாற்றுத்திறனாளி, திருநங்கைகளை பற்றி பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸை பற்றி நம்ம ஃபுல்லாகவே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்றா இருக்கும். இதற்கான பிடிஎஃபை நம்ம டெலகிராம் சேனலில் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அதை நம்ம பார்த்துக்கலாம். ரொம்ப எளிமையானதான். இதை நம்ம தனியாகவும் நம்ம எல்லாத்துக்குமே வீடியோ பதிவு, இது ஃபுல்லாகவே நம்ம வீடியோ பதிவு போட தான் போகிறோம், மறந்துடாதீங்க. இது மட்டும் மேக்ஸிமம் நம்ம புத்தகத்தில் இல்லாமல் ஒரு பிடிஎஃபாக பார்க்க வேண்டியதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ரோமன் லெட்டர் என்ன சொல்கிறாங்கன்னா சமூக நீதியும் சமூக நல்லிலக்கணமும் அப்படின்ற ஒரு டாபிக் சொல்லியிருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. இது டைரெக்டாக நம்ம புத்தகத்தை தாண்டவே தேவையில்லை. என்ன பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு லெவன்த்தில் செகண்ட் வால்யூம் புத்தகத்தில் சப்போஸ் ஃபுல் புக்காக இருந்தால் ஒரே இதில் இருக்கும், சமூக நீதினு ஒரு லெசனே வருதுங்க. சமூக நீதி அப்படின்றதுல ஒரு லெசனே வருது. அதனால் நம்ம பயப்படவே தேவையில்ல. அந்த லெசனை தெளிவாக பார்த்துக்கிட்டாலுமே போதும். அந்த லெசனில் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா ஜான் ரசல்லனுடைய சிறந்த படைப்பு. ஜான் ரசல் அப்படின்ற ஒரு நபர் இருப்பார். அவருடைய படைப்புகளை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும், ஜான் ரசல். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டினுடைய இடஒதுக்கீடு நம்ம முன்னாடியே பார்த்தோம் பார்த்தீங்களா, செகண்ட் டாப்பிக்லேயே, செகண்ட் ரோமன் லெட்டர்லேயே, அதுவும் இந்த பாடத்தில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிற்படுத்தப்பட்ட நல ஆணையத்தை பற்றியும் இந்த லெசன்லேயே கொடுத்து வச்சுருப்பாங்க. இது கொஞ்சம் கதை மாதிரி ட்ரையாக இருக்கும். நம்ம இடஒதுக்கீடும் ஓபிசி அந்த பிற்படுத்தப்பட்ட நல ஆணையமும் ஈஸியாக படிச்சிடலாம். முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சமூக நீதிகள் கண்டென்ட்லாம் இருக்கும். நம்ம அது ஒரு கதை மாதிரி நான் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட் மட்டும் எடுத்து தனியாகவே ஒரு வீடியோ பதிவாக நான் பதிவிடுறேன், சரிங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. லெவன்த்தில் செகண்ட் வால்யூம் பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகத்தில் இது இருக்குங்க, நீங்கள் கஷ்டப்படவே தேவையில்ல. ஓகே, அடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று கல்வி மற்றும் நலவாழ்வு. கல்வி மற்றும் நலவாழ்வு அப்படின்றது ரொம்ப ஈஸி தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கல்வி அப்படின்ற டாபிக் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் பார்த்தோம் பார்த்தீங்களா, மனிதவள மேம்பாட்டிலேயே நம்ம கல்வி அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய குறியீடுகளில் குறிப்பிட்டிருப்போம். அப்போ தமிழ்நாட்டை பற்றி தானே பார்க்க போகிறோம். அப்போ இங்கேயும் கல்வியை பற்றி படிக்கிறோம், அங்கேயும் கல்வியை பற்றி படிக்கிறோம். ஆயுட்காலம்னு ஒன்று பார்த்தோமா, சுகாதாரம் அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணேன்னா, இங்கேயும் நலவாழ்வுனா என்னது, ஹெல்த்து, சுகாதாரத்தை பற்றி தான் குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. இதுவும் நம்ம புத்தகத்தில் எங்கெங்கே பார்க்குறோம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. இது பார்த்தீங்கன்னா லெவன்த்து கல்வியை பற்றி நான் சொல்கிறேன். லெவன்த்து எக்கனாமிக்ஸ் புத்தகத்தில் இந்த பதினோராவது லெசன்லேயே தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் அப்படின்ற லெசன்லேயே தெளிவாக கொடுத்து வச்சுருப்பாங்க. அதனால் நம்ம அதையும் கேப்சர் பண்ணிக்கலாம். நீங்கள் அது மட்டும் இல்லாமல் தனியாக தமிழ்நாட்டினுடைய கல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஏழாவது இல்லை எட்டாவது புத்தகத்தில் எந்த பேஜ் நம்பரில் இருக்குது அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நலவாழ்வை பார்த்தீங்கன்னா நமக்கான ஸ்கீம்ஸை நமக்கு டென்த்து ஹிஸ்ட்ரி புத்தகத்தில் செகண்ட் வால்யூமில், அதாவது இப்போ ஒரே புக்லேயும் இருக்குது. சப்போஸ் செகண்ட் வால்யூமில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நமக்கு ஸ்கீமாகவே கொடுத்துருக்காங்க. சத்துணவு திட்டங்களை முதல் கொண்டு கர்ப்பிணி பெண்களுக்கான இது, தொழுநோய் சட்டம் முதல் கொண்டு எல்லாத்தையும் அவங்களே கொடுத்து வச்சுருக்காங்க. அது ஒரு பேஜாகவும் நமக்கு இருக்குது. அதையும் நம்ம பத்தாவது புத்தகத்தில் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா கல்விக்கும் நலவாழ்வுக்கும் ஒரு பிடிஎஃப் அப்படின்றத நான் டெலகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். அந்த பிடிஎஃப்பை நீங்கள் புத்தகத்தையே பார்த்துக்கிட்டு அந்த பிடிஎஃப்பையும் கண்டிப்பாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும். அந்த பிடிஎஃப்பை நான் மறக்காமல் டெலகிராமில் போஸ்ட் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புவியியல் கூறுகள், ஜாகிரஃபி. இப்போ இப்போ தான் நம்ம என்ன பண்ணணும், தமிழ்நாடினுடைய புவியியல் ரீதியான இருக்கக்கூடிய அமைப்புகளை பற்றி பார்க்கணும். அப்போ இந்த டாப்பிக்கில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த டாபிக் கொஞ்சம் பெரிய டாபிக்ங்க. நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா டென்த்து நியூ புக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய புவியியல் கூறுகள் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லெசனே இருக்குங்க நமக்கு. Second volume book, suppose volume ஒன்று ரெண்டுன்னு வச்சுருந்தீங்கன்னா செகண்ட் வால்யூம் ஒரே வால்யூமில் இருக்கிறதுல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் தமிழ்நாட்டினுடைய இயற்கை அமைப்பு பற்றி கொடுத்து வச்சுருப்பாங்க. இதில் நம்ம என்ன பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பருங்க, தமிழ்நாடு வந்து எப்படி உருவாச்சு, தமிழ்நாடு அப்படின்ற மாநிலம் எப்படி உருவாச்சு அப்படின்றத பார்க்கணும். இதனுடைய இயற்கை அமைப்பு, இந்த புவியியல் கூறுகளில் சொல்கிறேன். இயற்கை அமைப்பு, இயற்கை அமைப்புனா என்னது? மலை, பீடபூமி, தக்கான பீடபூமிலாம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரியான கான்செப்ட்டு, ஆறுகள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதுவும் இல்லாமல் காலநிலையை பற்றி நம்ம பர்டிகுலராக மென்ஷன் பண்ணியும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். காலநிலை, தமிழ்நாட்டுக்குன்னு இருக்கக்கூடிய காலநிலை என்ன? அப்போ தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழைன்னு சொல்கிறப்ப நமக்கான பருவமழை அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் என்னென்ன மண் வகைகள்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டியதாக ஒன்றா இருக்கும். அந்த லெசன், அந்த ரெண்டு செகண்ட் வால்யூமில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு லெசனுமே ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடியதாக ஒன்றா இருக்கும். இது வந்து ஒரு லெசனில் இந்த கான்செப்ட் மட்டும் இருக்கும். இன்னொரு லெசனில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துறைகளை பற்றியும் அவங்க தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதான் அடுத்ததுல இருக்கக்கூடியதான் பல்வேறு துறைகளில் தமிழகம் நிகழ்த்தியுள்ள சாதனைகள்.
இது நம்ம கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக பார்க்குற மாதிரி இருக்கும். சப்போஸ் நம்ம புத்தகத்தில் பார்த்துக்கிறதுனாலும் பார்த்துக்கலாம். என்னென்ன டாப்பிக்லாம் நம்ம புத்தகத்தில் சப்போஸ் இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதையும் தாண்டி இந்த துறைகளையும் தாண்டி நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் தான் இது இன்ட்டு எடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஓராண்டு சாதனைகள், மூன்றாண்டு சாதனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருப்பாங்க. அந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரோம். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணியும் பார்த்துக்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு துறை அப்படின்னு வரப்போ பல்வேறு துறைன்னு சொல்கிறாங்களா, தமிழ்நாட்டில் நிகழ்த்தியுள்ள சாதனைகள். வேளாண் துறையில் தமிழ்நாடு என்னென்ன அவார்டு வாங்கியிருக்கு. அப்போ கால்நடை வளர்ப்பு, ரெண்டாவது என்னது கால்நடை வளர்ப்பில் தமிழ்நாடு. அப்போ கால்நடை வளர்ப்புன்னு வர்றது ஆடு வளர்ப்பில் எத்தனாவது இடம், கோழி வளர்ப்பில் எத்தனாவது இடம், இல்லை பால் இது உள்ள எத்தனையாவது இடம் அப்படின்ற அந்த கான்செப்ட் வந்தது. அடுத்து நீர்வளம். நீர்வளம் நமக்கு தெரியும். இப்போ காவிரி இஷ்யூ பற்றிலாம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், புத்தகத்திலே தெளிவாக கொடுத்துட்டாங்க. அடுத்து கனிம வளம், தமிழ்நாட்டில் என்னென்ன கனிம வளம் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தொழிலகங்கள், இண்டஸ்ட்ரியல், இண்டஸ்ட்ரியில் தமிழ்நாடு, அதாவது தொழிற்சாலையினுடைய எண்ணிக்கையில் தமிழ்நாடு இந்திய அளவில் எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து தகவல் தொழில்நுட்பம். இப்போ எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, டிஜிட்டல் மையமாக்கினதுனால என்ன பண்ணிட்டாங்க, தகவல் தொழில்நுட்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்துக்கு ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு மாநிலமாகவும் தமிழ்நாடு இருக்குங்க. அப்போ என்னென்ன போக்குவரத்து இருக்குது? சாலை போக்குவரத்து இருக்குது, விமான போக்குவரத்து இருக்குது, ரயில் போக்குவரத்து இருக்குது, கப்பல் போக்குவரத்து இருக்குது. இந்த எல்லா விதமான போக்குவரத்து துறைகளையும் நம்ம தெரிஞ்ச வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் சுற்றுலாத்துறை, சுற்றுலாத்துறையும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு துறை தாங்க. இந்த சுற்றுலாத்துறையில் தமிழ்நாட்டினுடைய இடம் என்ன அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்காக நான் உங்களுக்கு ஒரு ஏழு துறைகளை சொல்லியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் மற்ற இருக்கக்கூடிய எல்லா விதமான துறைகளை பற்றியும் நம்ம என்ன பண்ணணும், பார்க்க வேண்டியதாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு கான்செப்ட் தான் இது. கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக பார்க்கக்கூடியதான். சப்போஸ் புத்தகத்தில் நான் சொன்ன துறையை நீங்கள் எங்கன்னா பார்த்தீங்கன்னா அதற்கான ஹிண்ட்டையும் எடுத்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். அடுத்து ரொம்ப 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 முக்கியமானதும் கூட, எல்லாரும் பயப்படக்கூடிய ஒன்றும் கூட, தமிழ்நாட்டினுடைய மின்னாளுகை அப்படின்ற டாபிக். இந்த டாப்பிக்லேருந்து ரொம்ப பெருசாக கொஷின் கேட்பாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு நமக்கு இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ அப்படின்ற இந்த டாப்பிக்கும் இருக்குது. இந்த நோட்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப அதிகமாக சர்ச் பண்ணி அந்த வீடியோவை பார்த்துட்ருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதுவும் நான் சொல்கிறது எல்லாமே கவர்மெண்ட் மெட்டீரியல் மட்டும்தான், கவர்மெண்ட் அஃபிஷியல் வெப்சைட் மட்டும்தான். இதுவும் தமிழ்நாடு மின்னாளுகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிஎஃபை தமிழ்நாடு அரசே வெளியிட்டிருக்கு. அந்த பிடிஎஃப்லேருந்து நம்ம தமிழ்நாடினுடைய மின்னாளுகையை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கரெக்டாக எடுக்க போகிறோம் சொல்லப்போனால். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நல்லா யோசிங்க, இப்போ நடக்கக்கூடிய குரூப் ஒன்று தான் முதல் எக்ஸாம் அப்படின்றதுனால எடுத்த உடனே கஷ்டமான கேள்விகளாக உள்ளே இருந்து தான் கேட்பாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. பேசிக் இன்ஃபர்மேஷன் இந்த ல இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் ஃபைனலாக சொல்லக்கூடிய தமிழ்நாடு மின்னாளுகை பேசிக் இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் இருக்கலாம். அதனால் அந்த பிடிஎஃப்பை நம்ம தெளிவாக பார்க்கணும். பிடிஎஃப் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஆனால் கண்டென்ட் ரொம்ப கம்மிங்க. நீங்கள் ஹிண்ட்டு எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே குறைவாக தான் இருக்கும். இதற்கான பிடிஎஃப்பும் நான் நம்மளுடைய டெலகிராம் குரூப்பில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் டெலகிராம் குரூப்பை பார்த்தீங்கன்னா தெரிய வந்துடும். இப்போ மின்னாளுகை அப்படின்னு வரப்போ இந்திய அளவில் எப்படி இருக்குது, தமிழ்நாட்டு அளவில் எப்படி இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டம் மாவட்ட அளவில் எப்படி இருக்குது. அப்போ இ சேவை மையத்தை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ ரெகுலர் லைஃப்பில் நம்ம செய்யக்கூடிய எல்லா விதமான இதுவுமே இது பார்க்கக்கூடியதாக இருக்கும். நம்ம எதை பெருசாக எடுத்துக்க மாட்டோமோ அதை பற்றி படிக்கக்கூடியதாக தான் இந்த டாபிக் இருக்குது. உண்மையிலே நமக்கு எல்லாருக்குமே இந்த யூனிட் நைன் அப்படின்றத பாதிக்கு மேலே நம்ம படித்து முடிச்சுட்ருப்போங்க. இப்போ மனிதவள மேம்பாடுலாம் நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்லேயே பார்த்தது தான். அதுவும் இல்லாமல் இந்த கல்வியை பற்றி நான் பர்டிகுலராக ஏன் சொல்கிறேன்னா, கல்வி வந்து ரெண்டு இடத்துல வருது அப்படின்றப்ப இந்த கல்வியை வந்து பிற மாநிலத்தோடு ஒப்பிட்டு நமக்கு நைன்த்து புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. லெவன்த்து எக்கனாமிக்ஸ் புத்தகத்தையும் சொன்னேன். இப்போ பர்டிகுலராக கல்வியை மட்டுமே அவன் ஃபோக்கஸ் பண்ணி இம்பார்ட்டன்ட் கொடுத்து சொல்லியிருக்காங்க. அப்படின்றப்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானதாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி சமூக மறுமலர்ச்சி இயக்கமும் ஏற்கனவே பார்த்தது தான். இந்த மக்கள் நல திட்டங்கள் அப்படின்றப்ப நம்ம திட்டங்களை பார்ப்போம், ஆனால் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டோம். இப்போ இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்க்க வேண்டியதாக இருக்கும். இடஒதுக்கீடை பற்றி நம்ம பெருசாக படித்ததில்லை, முன்னாடிலாம் அந்த அளவுக்கு படிக்க மாட்டோம், இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டோம். இப்போ தமிழ்நாட்டை பற்றி அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சமூக நலத்திட்டங்களில் எப்பயுமே கொஷின் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இப்போ ஃபோக்கஸ் பண்ணி ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. சமூக நீதியும் அதாங்க. கல்வி நலவாழ்வு அப்படின்றத சிம்பிளான ஒரு டாப்பிக்காக இருந்தது. கல்வி நலவாழ்வு அப்படின்றது சிம்பிளான ஒரு டாப்பிக்காக இருந்தது. இருந்தாலும் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ அதை ஒரு இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக கொண்டு வந்துட்டாங்க. அதனால் நமக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் தமிழ்நாடினுடைய ஜாகிரஃபி நம்ம பொதுவாகவே என்ன பண்ண மாட்டோம், இம்பார்ட்டனே தரமாட்டோம். இப்போ தமிழ்நாடு ஜாகிரஃபிக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் ஆகணும். குறிப்பாக அதில் ஆறுகளை பற்றி ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் ஆகணும். அதுக்கப்புறம்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு துறைகள் இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. மின்னாளுகை நம்ம ஏன் போயிட்டு எல்லாத்தையும் ஆன்லைன்லேயே எப்படி வாங்குகிறோம் அப்படின்ற அந்த பேசிக் இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக மின்னாளுகையில் இருக்குங்க. தேங்க்யூங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.